Israel Gaza war, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன மக்களுக்குமான இடையேயான உறவு எப்படிப்பட்டது, இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன மக்களுக்குமான சண்டை என்ன இந்த ஒரு ரெண்டு வருஷமான நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளை விட முட்டாள் வேறு யாருமே இல்லை. இஸ்ரேலுக்கும் காசாக்கும் வார வாருக்கு முன்னாடி இஸ்ரேல் எப்படி உருவாச்சு, யூதர்களின் வரலாறு ஆயிரம் வருடங்களுக்கு முந்தைய வரலாறு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இஸ்ரேல் எப்படி உருவாச்சு, காசா எப்படி வந்து காசா ஸ்ட்ரிப் எப்படி பிரிஞ்சுது, வெஸ்ட் வெஸ்ட் பேங்க் எங்கே, வெஸ்ட் பேங்க்னா என்ன, காசா மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸுங்கிற அமைப்பு எப்போ உருவாச்சு, இஸ்ரேல் மக்கள் யூதர்களை வந்து யார் யார் படுகொலை பண்ணாங்க, யூதர்கள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்கு வந்தாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள போய் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு பத்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் thanks. மறக்காம வீடியோ பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து நான் இதில் பண்ணுற மிஸ்டேக்ஸையும் என்கிட்ட இருக்க குறைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் வந்து வீடியோ வந்து போட போட நான் வந்து அதை வந்து சரி பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி யூதர்கள் எங்கே இருந்தாங்க, அதாவது ஜியூஸ் மக்கள் எங்கே இருந்தாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஐரோப்பிய கண்ட்ரிகளை கிறிஸ்துவ மக்களோட சேர்ந்து ஒன்றா வாழ்ந்துட்டு இருந்தாங்க யூதர்கள். அப்படி இருக்கும்போது ஜியூஸ் மக்கள், சாரி நான் வந்து ஜியூஸை வந்து யூதர்கள்னு சொல்லுவேன், யூதர்கள் வந்து ஜியூஸ்னு சொல்லுவேன். நான் வந்து இல்லை நான் வந்து எல்லாரையும் வந்து ஜியூஸ் மக்கள்னே சொல்லிக்கிறேன். ஜியூஸ் மக்கள் கிறிஸ்துவ மக்களோட ஒன்றா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ மக்கள், அதாவது கிறிஸ்டின்ஸ் எல்லாம் ஜியூஸ் மக்களை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே அவதூறு பரப்ப ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள போட்டு தாழ்வு மனப்பான்மையில அழுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்கள கொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ஜியூஸ் மக்கள் மேலே புறப்ப பரப்பப்பட்ட சில புரளி. அது என்ன புரளி, என்ன கத்துக்கடைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஜியூஸ் மக்கள் மேலே திணிச்சாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜியூஸ் மக்கள், ஜியூஸ் இனத்தை சேர்ந்தவங்க, ஜியூஸ் மதத்தை சேர்ந்தவங்க கிறிஸ்துவ மத குழந்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா கடத்தி அவங்கள கொன்று அவங்க ரத்தத்தை குடிக்கிறாங்கன்னு, அவங்க ரத்தத்தை வழிபாடுக்கு வந்து பண்ணணும் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி பெரிய அவதூறு வந்து பார்த்தீங்கன்னா ஜியூஸ் மக்கள் மேலே பரப்பப்படு பரப்பப்படுது. அதனால ஜியூஸ் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கிறிஸ்துவ மக்கள் வாழ்கிற கண்ட்ரிலேருந்து வெளியே போய் அமெரிக்காலையும் பிரான்ஸ்லையும் இந்தியா இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் மைக்ரேட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. எல்லா நாட்டுலையும் ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு மெஜாரிட்டியான பாப்புலேஷன் எங்கே வருதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம பாலஸ்தீனத்துக்கு வருது. பாலஸ்தீனத்தை அப்போ ஆண்டுட்டு இருந்த எம்பையர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒட்டாமா எம்பையர் தான் அப்போ பாலஸ்தீனத்தை ஆண்டுட்டு இருந்தார். பாலஸ்தீனம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா சுற்றி வந்து அரபு நாடுகள், அதுக்கு நடுவில் பாலஸ்தீனம் இருக்குது. பாலஸ்தீனத்தை ஆல்ரெடி யாருன்னா ஒட்டாமா எம்பையர். இந்த ஒட்டாமா எம்பையர் ஜியூஸ் மக்களை அப்படி உள்ள விட்டாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆமாங்க. ஏன்னா பாலஸ்தீனம் இப்போ இருக்கிற மாதிரி அப்போ இருக்காது, ஒரு பெரிய சமவெளி பரப்பாக இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெவலப்மெண்ட் வரணும், நாடு முன்னேறணும்னு சொல்லி ஒட்டாமா எம்பையர் ஜியூஸ் மக்களை உள்ளே விடுறாங்க. ஜியூஸ் மக்கள் உள்ளே வந்ததுக்கு அப்புறமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் போகுது. இத்தனைக்கும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூணு மதத்தை சேர்ந்தவங்க ஒன்றா வாழ்றாங்க. ஜியூஸ் மக்கள் பாலஸ்தீனத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அதை நான் வந்து இப்போ சென்டரில் சொல்கிறேன். ஆனால் மூணு மதத்தை சேர்ந்தவங்க ஒன்றா வாழ்றாங்க. அது என்னென்ன மதம்னு சொல்லி கேட்டிங்கன்னா இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள் மற்றும் ஜியூஸ். இந்த மூணு மதத்தை சேர்ந்தவங்களும் மதத்தை சேர்ந்தவங்களும் இந்த பாலஸ்தீனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா தான் வாழ்றாங்க. இவங்களுக்கு நடுவில் ஒரு ஒற்றுமை இருக்குது. ஜியூஸ் மக்கள் பாலஸ்தீனத்தை தேர்ந்தெடுத்ததுக்கும் ஒரு காரணம் இருக்குது. என்ன காரணம்னு சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா ஜெருசலம் புனித தலம்னு சொல்லுவாங்க. ஜெருசலம் வந்து பார்த்தீங்கன்னா ஹோலி பிளேஸ். ஜூஸ் மக்களுக்கும் ஒரு ஹோலி பிளேஸ், கிறிஸ்துவ மக்களுக்கும் ஹோலி பிளேஸ், அண்ட் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு ஹோலி பிளேஸ். கிறிஸ்துவ மக்களுக்கு ஜீசஸ் இங்கதான் சிலுவையில் ஏற்றப்பட்டார்னு சொல்லி சொல்றாங்க. இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபட் இங்கிருந்தா ஹெவனுக்கு போனாங்கன்னு சொன்னாங்க. ஜியூஸ் மக்களுக்கும் அதே மாதிரி தான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான புனித தலமாக ஜியூஸ் மக்கள் கருதுறாங்க. அதனாலேயே பல ஜியூஸ் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து கிறிஸ்துவ கிறிஸ்துவர்கள் வாழ்கிற பல இடங்கள்ல இருந்து பாலஸ்தீனத்துக்குள்ளே வர ஆரம்பிச்சாங்க. அப்படி வந்து தான் இங்கே வந்து பாலஸ்தீனத்தில் செட் ஆனாங்க. மூணு மதத்தை சேர்ந்தவங்களும் ஒன்றா ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. எந்த பாகுபாடும் இல்லாமல் ஒற்றுமையாக நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் அப்போ தான் முதலாம் உலக போர், ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆனோன்னா பிரிட்டிஷ் எம்பையர் வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்துக்குள்ளே வராங்க. பாலஸ்தீனத்தை கைப்பற்றணும்னு சொல்லி ஆசையில். ஆனால் அங்கே ஒரு ட்விஸ்ட்டு. பிரிட்டிஷ் எம்பையர் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அரபு நாடுகள்கிட்ட போகிறாங்க. அரபு நாடுகள்கிட்டையும் பாலஸ்தீனத்தில் இருக்கிற இஸ்லாமிய அரபுகள்கிட்டையும் போய் என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் இந்த போரை வந்து முன்னெடுத்து போவோம், நாங்கள் இந்த போரை ஜெயிச்சோன்னா பாலஸ்தீனத்தை அரபு நாடுகள்கிட்ட ஒப்படைச்சிடுறோம், இங்கே இருக்க அரபிய கண்ட்ரியில் ஒரு கண்ட்ரியாக பாலஸ்தீனமும் மாறட்டும் சொல்லி டீல் பேசுகிறாங்க. இதே பிரிட்டிஷ் எம்பையர் அப்படியே அங்கே போய் ஜியூஸ் மக்கள்கிட்ட நாம் வந்து ஒன்றா சேர்ந்து வேலை செய்வோம், பாலஸ்தீனத்தில் இருக்க அரபியன்ஸை வந்து பார்த்திங்கன்னா நாம் சேர்ந்து தோக்கடிப்போம் தோற்கடிப்போம், அதுக்கப்புறம் பாலஸ்தீனம் வந்து பார்த்திங்கன்னா ஜியூஸ் மக்களோட ஜியூஸ் மக்களுக்கான ஒரு நாடாவே மாறிடும்னு சொல்லி இங்கே பேரம் பேசுகிறாங்க எங்கே ஜியூஸ் மக்கள்கிட்ட. ஆனால் மூணாவது ஒரு இடத்துக்கு போகிறாங்க, அவங்கள ஃபேன் ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனத்து மேலே இன்ட்ரெஸ்டாக தான் இருந்தாங்க. ஸோ இவங்க வந்து போய் ஃப்ரான்ஸுக்கிட்ட வந்து பேரம் பேசுகிறாங்க. இங்கே பாரு நண்பா, ஃபர்ஸ்ட் அரபு நாடுகளையும் ஜியூஸ் மக்களையும் அடிச்சுக்கு விட்டுருவோம், அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அரபு நாடுகளையும் அரபு நாடுகளையும் பாலஸ்தீனத்து மேலேயும் போர் எடுத்து போவோம், அப்புறமா போரில் ஜெயிச்சதுக்கப்புறம் நாம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பாடி பாடியாக பிரிச்சுலாம் சொல்லி பிளான் போடுறாங்க. இந்த பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்ட மாஸ்டர் பிளான் தான் ஜெயிச்சுட்டு நினச்ச மாதிரியே பிரிட்டிஷ் எம்பையரும் பிரான்ஸும் சேர்ந்து மொத்த அரபு நாடுகள்லையும் அது மட்டும் இல்லாமல் பாலஸ்தீனத்தை கைப்பற்றிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீனம் வந்து பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் எம்பையருக்கு கீழே வந்துச்சு. அதுக்கப்புறமும் கூட அதுக்கப்புறமும் கூட எல்லாமே சுமூகமாக தான் போயிட்டு இருந்துச்சு. எப்போனா இரண்டாம் உலக போர் வர வரைக்கும், ஹிட்லர் ஜெர்மனியில் ஆட்சிக்கு வர வரைக்கும். ஹிட்லர் ஆட்சிக்கு வராரு, யூதர்களை கொல்றாரு, ஜூஸ் மக்கள் எல்லாரையும் தேடி கண்டுபிடிச்சி ஜெர்மன்ஸ் வந்து கொல்றாங்க. ஸோ ஹிட்லருக்கு பயந்து ஜெர்மன் யூதர்கள் எங்கே போகிறாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அரபிய கண்ட்ரிக்கெல்லாம், அரபு கண்ட்ரியில் இருக்க பாலஸ்தீனத்துக்கு போகிறாங்க. அங்கே இருக்க பிரிட்டிஷ் எம்பையரும் வாங்க மக்கள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து மக்களுக்கு வந்து ஜூஸ் மக்களுக்கு அடைக்கலம் தரோம்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்துக்குள்ள கொண்டு வராங்க. அப்படி வந்த ஜூஸ் மக்கள் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அளவுக்கு மீறி போகிறாங்க. அளவுக்கு மீறினா பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போராட ஆரம்பிக்கிறாங்க. ஜூஸ் மக்களுக்குன்னு சொல்லி ஒரு ரெவல்யூஷன் வேணும், ஜூஸ் மக்களுக்குன்னு சொல்லி ஒரு தனி நாடு வேணும்னு சொல்லி ஜூஸ் மக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் ஜூஸ் மக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பிரிட்டிஷ் எம்பையர் கீழே இருக்கிற மோடு பிரிட்டிஷ் எம்பையர் கீழே இருக்கும் போது ஜூஸ் மக்கள் போராட ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பாலஸ்தீனத்தில் இருக்க பாலஸ்தீன மக்கள் அரபியன்ஸும் வந்து பாத் பார்த்தீங்கன்னா போராட ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்குன்னு சொல்லி தனி நாடு வேணும், எங்களுக்குன்னு சொல்லி தனி நாடு வேணும்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ரெவல்யூஷன் போடு, இங்கே ஒரு ரெவல்யூஷன் போடு. ஸோ இரண்டாம் உலகப் போர் முடிகிற காலகட்டத்தில் பிரிட்டிஷ் எம்பையர் எப்படி இந்தியாவை விட்டு போச்சோ அதே மாதிரி அதே மாதிரி பாலஸ்தீனத்தை விட்டும் போடு.
பார்த்தீங்கன்னா
அப்படி போகும்போது அங்கே ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிடுது. என்னன்னா, ஜூஸ் மக்கள் உங்களுக்கு தேவையான நிலங்களை நீங்கள் எடுத்துக்கோங்க, பாலஸ்தீனங்கள் உங்களுக்கு தேவையான நிலங்கள் நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டிக்கு விட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிடுறாங்க. இதே தான் அவங்க பார்த்தீங்கன்னா இந்தியாவிலும் விட்டாங்க. இந்தியா சென்டரில் இருக்கும், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், இந்த பக்கம் கீழே வந்து பங்களாதேஷ். இப்போ பங்களாதேஷ், அப்போ வந்து பாகிஸ்தான் இருந்துச்சு, அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பா பாலஸ்தீனத்தையும் பாலஸ்தீனத்தையும் வந்து பிரிச்சு விட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் பெரிய பிரச்சனை வருது. பாலஸ்தீனத்தில் இருக்கிற மக்களுக்கும் அங்கே இடம்பெயர்ந்து வந்த ஜூஸ் மக்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போராட்டமே வெடிக்குது, கலவரம் நடக்குது ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்சதுக்கப்புறம். அப்புறம் ஐக்கிய நாடுகள் சபை, ஐரோப்பிய ஐக்கிய நாடுகளின் சபை வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டத்துக்குள்ளே வருது. வந்து என்ன என்ன ப ரெண்டாம் உலக போர் முடிஞ்சிருச்சு, எல்லாமே உலக வரலாம் அமைதியாக இருக்கும்போது நீங்கள் இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தை வந்து பிரிச்சு விட்டு போகிறாங்க. அப்போ ஒழுங்காக பிரிச்சானுங்களா? அப்படி ஒழுங்காக பிரிக்கல. என்னன்னா அங்கேயே வாழ்ந்து தன்னோட நிலத்துல இருக்கிற பாலஸ்தீன மக்களுக்கு வெறும் நாற்பத்தி மூணு சதவீத நிலத்தையும், அங்கே மைக்ரேட் ஆகி அங்கே வந்த ஜூஸ் இன மக்களுக்கு நான் ஐம்பத்தி ஏழு சதவீத நிலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சு விட்டு போகிறாங்க. ஹமாஸ் அமைப்பு எப்படி உருவாச்சு, காசா ஸ்ட்ரிப் எப்படி உருவாச்சுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னாடி இன்னொன்று இருக்கு. என்னன்னா இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு சதவீத நாடுகள் ஐம்பத்தி ஏழு சதவீதத்தை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மக்களுக்கும் நாற்பத்தி மூணு சதவீதத்தை வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன மக்களுக்கும் பிரிச்சு விட்டு போகிறாங்க. ஆனால் அதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா அரபு நாடுகள் சுற்றி இருக்கிற எந்த அரபு நாடுகளுக்கும் ஒன்றும் பிடிக்கல. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா சுற்றி இருக்க அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஈரான், ஈராக், எகிப்து இந்த மாதிரி இருக்க எல்லா அரபு நாடுகளும் பக்கத்தில் இருக்க எல்லா அரபு நாடுகளும் சேர்ந்து இஸ்ரேல் மேலே போர் எடுக்கிறாங்க. இஸ்ரேல் இப்போதான் புதுசாக யூதர்கள் கஷ்டப்பட்டு ஒரு நாடு, அவங்களுக்குன்னு ஒரு நாடு உருவாகி இருக்கு. ஸோ புதுசாக உருவான நாட்டு மேலே இப்படி எல்லா அரபு நாடுகளும் சேர்ந்து ஒன்றா போர் எடுக்கிறாங்க. இதில் யார் ஜெயிச்சிருப்பாங்கன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க? இஸ் அரபு நாடுகளா? இல்லை, இஸ்ரேல் தான் ஜெயிச்சது. புதுசாக உருவான இஸ்ரேல் எல்லா அரபு நாடுகளையும் எதிர்த்து போராடுது, அது வெற்றி பெறவும் செய்யுது. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்க போராடணும் வெறி. ஏன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் வருஷமா அவங்க இனத்தை வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி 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 அடிக்கிறாங்க, அவங்க வந்து தாழ்த்தப்படுறாங்க, இனப்படுகொலை செய்கிறாங்க, அவங்கள அவங்கள அடிமைப்படுத்தப்படுறாங்க. இந்த மாதிரி பல கஷ்டங்களை சமாளிச்ச இஸ்ரேல் மக்கள் இப்போ நமக்குன்னு ஒரு நாடு கிடச்சிருக்கு, இந்த நாடை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரே முடிவோட போராடி அந்த நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றவும் செய்கிறாங்க. ஆனால் இது காப்பாற்றினதுக்கு அப்புறம் அந்த நாற்பத்தி மூணு சதவீத நிலமும் வந்து பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன மக்கள்கிட்ட இருந்து பறிக்கப்படுது. இஸ்ரேல் மக்கள் ரொம்ப உள்ளே போய் ரொம்ப வந்து உள்ளே போய் இது பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ரொம்ப உள்ளே வந்து டீப்பாக உள்ளே போக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்தது தான் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பேங்க், அதுக்கப்புறம் தான் காசா ஸ்ட்ரிப்புங்கிற அந்த ஒரு சின்ன பிளேஸ். வெஸ்ட் பேங்க் முன்ன வந்து பெருசாக இருந்துச்சு. ஆனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் ஆகுது. இஸ்ரேல் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா வெஸ்ட் பேங்க்குள்ளேயும் மற்ற காசா ஸ்ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக தான் இருந்துச்சு, இந்த அளவுக்கு சின்னதாக இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் இஸ்ரேல் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இன்னும் அதுக்குள்ள காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளேயும் வெஸ்ட் பெங்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் வீடுகள் கட்டி வாழ ஆரம்பிக்கிறாங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து இஸ்ரேலோட அப்போ இருந்த கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் ஆதரிச்சுது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து உள்ளே போய் பரவ ஆரம்பிக்குது. அப்படி பரவுனது தான் இப்போ இருக்கிற இஸ்ரேல். அப்போ வேணா வெஸ்ட் பெங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முத முதல்ல நம்ம வந்து பாலஸ்தீனத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு உருவாகுது.
உருவாகுது.
அதான் பிஎல்ஓ, பாலஸ்தீனிய லிபரேஷன் அண்ட் ஆர்கனைசேஷனுங்கிற ஒரு அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிஎல்ஓங்கிற அமைப்பு வெஸ்ட் பெங்கில் உருவாகுது. மொத்த பாலஸ்தீனத்துக்கு சேர்ந்து அப்போ ஒரு அமைப்பு இருந்துச்சு. அம்மா அந்த அமைப்பு ஆரம்பத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கையில் எடுக்கிறது, நாங்கள் எங்கள் நாட்டை திரும்பி பெறுவோம், அதுக்காக அவங்க கையில் எடுக்கிற முடிவு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள். அப்படி அவங்க ஆயுதங்கள் எடுத்து போராடும் போது அமெரிக்கா மற்ற நாடுகள் இந்த மாதிரி அமெரிக்கா அமெரிக்கா சைடில் இருக்கிற கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கண்டு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இல்லை, நீங்கள் வந்து டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு முத்திரை கொடுத்த போகிறாங்க. ஆனால் அங்கே இருக்க அரபு நாடுகள்னு சொல்லி மற்ற சில நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரிக்கிறாங்க. என்னப்பா அவங்க நிலத்தை அவங்க மீட்டு எடுக்கிறாங்க, ஸோ அவங்க அதுக்கு போராட ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சப்போர்ட்டை பார்த்தா பிஎல்ஓ ஆர்கனைசேஷன் பிஎல்ஓ சேர்ந்த எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நாம் வந்து ஆயுதம் எடுத்து போராட வேணா அமைதியாக போராடுவோம்னு சொல்லிட்டு அமைதியாக போராடலும் போராடுற முடிவுக்கு வராங்க. அமைதியாக போராடணுங்கிற முடிவுக்கு வராங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வெப்பன்ஸை கைவிட்டு அதுக்கப்புறம் அமைதியாக போராட ஆரம்பிக்கிறாங்க. இந்த அமைதி போராட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து நீடிக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஈர அப்போ இஸ்ரேலுக்கு ஒரு பிரைம் மினிஸ்டராக வராரு. ஸோ அவர் பேர் சரியா தெரியல. ஆனால் கரண்ட் பிரைம் மினிஸ்டர், அப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தவர் என்ன பண்ணுறாருன்னா பிஎல்ஓ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டு பிஎல்ஓவும் அவர்கிட்ட வந்து அக்ரிமெண்ட் போடுது. நாங்கள் வந்து உங்களை வந்து அரபு கண்ட்ரிஸ் வந்து இணைக்கிறோம், அதாவது இஸ்ரேலை வந்து அரபு கண்ட்ரின்னு சொல்லி அறிவிக்கிறோம், நீங்கள் பிஎல்ஓ ஆர்கனைசேஷன் வந்து அங்கீகரிங்க, எங்களுக்கும் கொஞ்சம் நிலங்களை கொடுங்கன்னு சொல்லிட்டு சுமூகமான பேச்சுவார்த்தைக்கு வராங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு சரியாக தான் போச்சு. ஆனால் எப்போ மாறுதுன்னா அப்போது நல்லவராக இருந்த இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரை வந்து பார்த்தீங்கன்னா கொல்லப்படுறாங்க. இவர் யாரு கொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா அதே ஜியூஸ் ஜியூஸ் அமைப்பை சேர்ந்தவங்க தான். ஏன்டா உன்னை வந்து போய் பாலஸ்தீனத்தைய வந்து முழுசாக கைப்பற்ற சொன்னால் நீ போய் பிஎல்ஓவோட சேர்ந்து அக்ரிமெண்ட் போறியா, சுமூகமாக போறியான்னு சொல்லிட்டு அவரை வந்து பட்டணும் போட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா முழுசாகவே உள்ளே போகுது. அதுக்கப்புறம் உருவானதான் இந்த அதுக்கப்புறம் உருவான அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ். ஹமாஸுங்கிற அமைப்பு அதுக்கப்புறம் தான் உருவாகுது. பி ஹமாஸுங்கிற அமைப்புக்கோட முதல் எதிரி யாருன்னா இந்த பிஎல்ஓ தான். ஏன்டா அவங்க நம்ம நாட்டை பிடிச்சிட்டானுங்க, நீ என்ன சுமூகமாக போய் பேசிகிட்டு இருக்க, நான் இப்போ ஆயுதத்தை கையில் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஹமாஸ் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் நிற்கிறாங்க. அப்போ மெஜாரிட்டியில் இல்லைனாலும் ஒரு சின்ன எட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஹமாஸோட முதல் குறிக்கோள் என்னன்னா ஆயுதம். நான் ஒன்றை கொல்லுவேன், உங்ககிட்ட சமரசமே இல்லை, எனக்கு என் நாடு வேணுங்கிறதுனா ஹமாஸோட குறிக்கோளாக இருக்குது. அந்த குறிக்கோளை நிறைவேற்றணுங்கிறனுங்க. ஆனால் அதுக்குள்ளே இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நாடாக வளர்ந்துருச்சு, ஒரு ஏஜென்சி சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஆனால் அப்பதான் காசாங்கிற அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா காசால ஹமாஸுங்கிற அமைப்பு உருவாச்சு. இப்போ வாரம் நடந்துட்டு இருக்கும் போதும் கூட நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பேங்கை வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தாக்கியிருக்காது. காசா ஸ்ட்ரிப் அந்த சின்ன இடத்த தான் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் வந்து பாயிண்ட் பண்ணி அடிச்சிருக்கோம். ஏன்னா ஹமாஸுங்கிற அமைப்பு மட்டும்தான் இஸ்ரேலை காலி பண்ணுச்சு. இஸ்ரேலை வந்து உள்ள வந்து அடிச்சுட்டே வழிய வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக இன்னும் கடை கடைபிடிச்சிட்டு இருக்காங்க.
வெஸ்ட் காசா ஸ்ட்ரிப்பில் இருக்கிற பாலஸ்தீன மக்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து படுகாயம் அடைஞ்சு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்குது காசா ஸ்ட்ரிப்பில் இருக்க பாலஸ்தீன மக்கள். ஆனால் இது ஒரு வேடிக்கை என்னன்னா, அந்த மொத்த பாலஸ்தீனமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் பாலஸ் இப்போ காசா ஸ்ட்ரிப்லேயும் வெஸ்ட் பெங்காலையும் பிரிஞ்சு இருக்க பாலஸ்தீன மக்களோட இடம் இருந்துச்சு. ஆனால் இப்போ israel அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆணிவேர் போட்டு உக்காந்துட்டாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ israel பண்ணுறது சரியா? ஆனால் ஹமாஸ் அமைப்பு கொஞ்சம் சுமூகமாகவோ இல்லை வேற ஒரு வழியிலேயோ போயிருந்தா அவங்கள வந்து டெரரிஸ்ட்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அவ இப்போ இவ்வளோ இவ்வளோ பெரிய தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னா ஹமாஸ் அமைப்பு மேலே நடந்திருக்காரு. அவங்க பண்ணுறதும் தப்பு தான், ஹமாஸ் அமைப்பு பண்ணது தப்பு. எப்போடா வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி இசு காத்துட்டு இருந்த இஸ்ரேலுக்கு இவங்களே ஒரு நல்ல சான்ஸ் எடுத்து கொடுத்த மாதிரி ஹமாஸ் அமைப்பு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால இப்போ israel உள்ளே வந்து அடிக்க ஆரம்பிச்சுட்டு இப்போ ஒட்டுமொத்த காசாவுமே வந்து பார்த்தீங்கன்னா தரமட்டமாயிருச்சு. ஆனால் இப்போ வந்து அந்த ஹமாஸ் அமைப்பு வந்து அழிக்கப்படலை. இவங்க இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? israel இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு உருவானதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஹமாஸ் அமைப்பு கொஞ்சம் பொறுமையாக இருந்து வேற ஏதாச்சும் பண்ணியிருந்துருக்கலாமா அப்படிங்கிறத பற்றி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிருங்க. நான் இந்த வீடியோவில் நிறைய தப்பு பண்ணியிருப்பேன்னு சொல்லி தெரியும். அதை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி பார்க்குறேன்.